அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் பார்த்து கொண்டிருப்பது ரெட்ஹில்ஸ் அடுத்த சோழாவரத்தில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, மொத்தம் ஐந்து தனி வீடுகள் விற்பனை ஒரே இடத்தில். இருபத்தி நாலு அடி ரோடு, சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. வாடிக்கையாளர்களே, ஒரு வீடு நார்த்து ஃபேஸிங், மிச்சம் நான்கு வீடுகள் சவுத்து ஃபேஸிங்கில் உள்ளது. ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹால், கிச்சன், டூ பெட்ரூம் மற்றும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், த்ரீ மூன்று பெட்ரூம் தனி வீடு. வாடிக்கையாளர்களே, விலை மிக மிக குறைந்த விலை நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, மூன்று பெட்ரூம் தனி வீடு நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மட்டுமே. இதை விட கம்மியாக தனி வீடு கிடைப்பது ரொம்ப அரிது. அதுவும் சோழாவரம் ஜிஎன்டி ரோடு சோழாவரம் நல்ல டெவலப் டெவலப் ஆகி கொண்டிருக்கின்ற இடம். வீட்டை வாங்க, வீடு முழுவதும் பார்க்கலாம். ஹால், ஹாலில் டிவி கபோர்டு வுட் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. டிவி யூனிட் பொருத்தப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த டோர் வந்து ஸ்டீல் டோர் கொடுத்திருக்கிறார்கள். ஹெவியாக ஸ்டீல் டோர் கொடுக்கப்பட்டுள்ளது. டைல்ஸ் எல்லாம் டூ பை ஃபோர் இரண்டுக்கு நான்கு டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. நல்ல பெயிண்டிங் எல்லாம் மிக தரமாக அடிக்கப்பட்டுள்ளன. வுட் ஒர்க் செல்ஃப் மற்றும் கபோர்டு வுட்டில் செய்யப்பட்டுள்ளது. ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்தோம். இரண்டாவது பெட்ரூம். வாடிக்கையாளர்களே, இரண்டாவது பெட்ரூம் இதிலேயும் வுட் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. பெயிண்ட் எல்லாம் மிக நன்றாக அடி அடிக்கப்பட்டுள்ளது.
பாத்ரூம்லாம் நன்றான டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. பாத்ரூம் எல்லாம் நல்ல மாடல் டைல்ஸ் மற்றும் டோர் அனைத்துமே நல்ல மாடல். கிச்சன் வாடிக்கையாளர்களே, கிச்சன் மாடலர் கிச்சன் செய்யப்பட்டுள்ளது. இங்கே பாருங்கள், எல்லாம் ஸ்டீல் ரேக், மாடலர் கிச்சன் கொடுக்கப்பட்டுள்ளது. கிரனைட், சிவப்பு கிரனைட் ஒதி பதிக்கப்பட்டுள்ளது. செல்ஃப் முழுவதுமே மேலே உள்ள லாஃப்ட் செல்ஃப் அனைத்துமே வுட் ஒர்க், மிக அதுவும் நல்ல கலர், சூப்பராக வேலை செய்திருக்கிறார்கள். வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹால், கிச்சன், இரண்டு பெட்ரூம் உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். இங்கே இங்கே நல்லா பாரு பார்க்கிங் பாருங்கள், இது டெரஸை பாருங்கள். சுற்றில் எத்தனை வீடுகள் பாருங்கள். அனைத்துமே ஒரு மாடி இரண்டு மாடி வீடுகள். சுற்றிலுமே weathering cool tool cool tiles ஒட்டப்பட்டுள்ளது. இங்கு ஒரு பெட்ரூம், இங்கு ஒரு பெட்ரூம், இங்கு ஒரு அட்டாச் பாத்ரூமும் இருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, மூன்று பெட்ரூம் தனி வீடு நாற்பத்தி ஏழு லட்சம், ரெட்ஹில்ஸ் சோழாவரம். மொத்தம் ஐந்து வீடுகள் உள்ளன. மிக மிக குறைந்த விலை, மிக விவாக வந்து சூப்பர் வீட்டை வாங்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மற்றும் கொளத்தூர், பெரம்பூர், ரெட்ஹில்ஸ் அனைத்து பகுதிகளிலும் இடம் வீடு வாங்க விற்க அணுகவும்.